என்னது நம்ம மல்லியா இது? ஆமாங்க, நம்ம மல்லி மாஸ் பர்ஃபார்மன்ஸ் காமிக்கிறாங்க. அப்படி என்ன பர்ஃபார்மன்ஸ் காமிச்சாங்க அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, மல்லியை வந்து நம்ம ராஜேஸ்வரி கடத்திடுறாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். கடத்தி கொண்டு போய் குடோன்ல அடிச்சு வச்சுட்டு மல்லிகிட்ட டைலாக்லாம் விடுறாங்க. ஏண்டி எங்க வேக வேகமா போற, இந்த வக்கீல கூட்டு போய் நீ அவனை வெளியே எடுத்துடலான்னு நினைக்கிறியா? நான் விட்டுருவனாடி, இந்த சாம்ராஜ்யத்தை நான் அடையணும்னு சொல்லிட்டு எத்தனை வருஷமா நான் இதுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பொறுமையாக பிளான் போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? நீ அசால்ட்டா இவனை கூட்டு போயிட்டு நீ அவனை வெளியே எடுத்துருவியா? அதெல்லாம் நடக்குமா? நான் விடுவேனா? நான் இருக்கும் போது இது நான் ஆகுமா? என்னடி என்ன இன்னும் சின்ன பிள்ளைன்னு நினைச்சிட்டு இருக்கா? நேற்று நீ பெரியம்மா அமுச்சு விட்ட பத்தியா, அப்பவே எனக்கு தெரியும் நீ சும்மா டைம் பாஸுக்கு தான் அனுப்புற. அமுச்சு நீ என்ன லைட்டாக என்னோட மைண்டை டைவர்ட் பண்ணி வேற இடத்துக்கு என்ன அமுச்சு விட்டு அதுக்கப்புறம் நீ பிளான் பண்ணிட்டு இருக்க. ஆனால் அதெல்லாம் நடக்காது சேட்டு. நான் எப்பவுமே ஸ்ட்ரெயிட்டாக இருப்பேன். என் ஃபோக்கஸ் ஃபுல்லாக உன் மேலே தான் இருந்துச்சு, உன் பெரியம்மா மேலே இல்லை. அந்த கிளவி போய் என்ன பண்ண வயசான காலத்தில், அதனால நான் உன்னை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். நீ வக்கீல்கிட்ட போனது, 2 லட்ச ரூபா காசு கொடுத்தது எல்லாம் எனக்கு தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சு தாண்டி உன்னை கடத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ராஜேஸ்வரி சொல்ல, இதுக்கப்புறம் நம்ம மல்லி, ஓ தெரிஞ்சிருச்சா, எல்லாம் தெரிஞ்சிருச்சா, எனக்கு சிலம்பம் இதெல்லாம் தெரியுன்றதும் உனக்கு தெரியும்னு எனக்கு தெரியும். இந்த இடத்துல இருந்து இவரை எப்படி நீ கூப்பிட்டு போகணும்னு எனக்கு தெரியும். விஜய் சாரை எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும். மல்லி சீனா சொல்ல, உன்னால முடிஞ்சதை பண்றி, உயிரோட இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போடி. அவன் வரமாட்டான், இந்த ஏரிங் முடிகிற வரைக்கும் நீ இங்கே தான் இருப்ப, அவன் உள்ள போற வரைக்கும் நீ இங்கே தான் இருப்ப. அதை மீறி நீ தப்பிக்கணும்னு நினைச்சிப்பியானா உன் உயிர் உன் கையில் இல்லை. ஏ சொன்னது ஞாபகம்டா, அவ தப்பிச்சாலானா போட்டுருங்க அப்படின்ட்டு நம்ம ராஜேஸ்வரி கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மல்லி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேல பொறுத்தது போதும், பொங்கி ஏழு மல்லி, ராஜேஸ்வரி தான் எனக்கு வில்லி அப்படின்ற மாதிரி அவங்க மனசுக்குள்ளேயே நிறைய ஒரு இதுகள்லாம் அப்படியே மண்டைக்குள்ள குடு குடுக்குன்னு ஓட விட்டு ஏழுறாங்க பாருங்க. அதுக்கப்புறம் தான் ஆக்ஷன் பிளாக்கு கட்டி வைப்பான்னு பார்த்தா பைத்தியக்காரன் கயிறை சுத்தி வச்சிருக்கானுங்க அப்படின்னு உடனே ஓப்பன் ஆயிடுச்சுங்க. அப்படியே கைத்தை போட்டு மல்லி ஏழுறாங்க. தக்காளி ஒவ்வொருத்தருக்கும் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தர் லெஃப்ட்ல அடிக்கிறாங்க, இவங்க லெஃப்ட்ல பிளாக் பண்றாங்க, ரைட்ல அடிக்கிறாங்க, ரைட்ல பிளாக் பண்றாங்க, வயிற்றுல குத்துறாங்க, எகிரி ஹேர்ல ஃப்ளோல மிதிக்கிறாங்க. எப்பா பாக்குற சீன்லாம் நல்லா தான் இருந்துச்சுங்க. பத்தாவதுக்கு ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிறானுங்க. முன்னாடி வந்து அடிக்க ஓடி வரான், அப்படியே எகிரி காலில் விட்டாங்க பாருங்க. ஒரு பயப்புல அப்படி போய் விழுறான். மறுபடியும் கீழே தரையில காலை வச்சு அதுக்கப்புறம் இவனுக்கு ரெண்டு பேரும் இழுத்து போட்டு தூக்கி போட்டு மிதிச்சு. எப்பா மல்லிக்கு இப்படி ஆக்ஷன் பிளாக் எல்லாம் வைப்பாங்க நானே எதிர்பார்க்கலீங்க. இதுக்கு நடுவில் இன்னொருத்த கத்தி எடுத்துட்டு வரான். இந்த பக்கம் வீசினா அந்த பக்கம் வளையிறாங்க, அந்த பக்கம் வீசினா இந்த பக்கம் வளையிறாங்க. சரி கழுத்தை வெட்டுவான்னு பார்த்தா தலையை கீழே வளைஞ்சிட்டாங்க. இப்பெல்லாம் வளைஞ்சு அந்த ரெண்டு கத்தியும் ரெண்டு பேருங்க, அதுவும் ரெண்டு கத்தியும் பிடிச்சி ரெண்டு பேரும் மூக்குலையும் ஒரு அடி விடுறாங்க பாருங்க. எப்பா சிலம்பம் கற்றுக்கிட்டா இவ்வளோ நல்லதுன்னு இப்போ தெரியுது. ஸோ வீடியோ பார்க்குற பெண்கள் யாராவது வந்தீங்கன்னா மறக்காம யூடியூப்ல சிலம்பம் செய்வது எப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்த்து தற்காப்பு கலையை மட்டும் கற்று வச்சுக்கோங்க. ஆனால் யூடியூப்ல வர்ற எல்லாரும் உண்மைதான், எல்லாருமே நல்லதான் சொல்லித்தராங்கலாம் உண்மை கிடையாதுங்க, நம்பாதீங்க. ஸோ அதனால் அதில் இருக்க கான்டாக்ட் நம்பர் வச்சு கால் பண்ணி நாங்கள் கிளாஸ் தரோம் சார் அப்படின்னு சொல்லி யாரும் போய் மாட்டி ஏமாந்துடாதீங்க, லைஃப் போயிடும். ஸோ அதனால் தற்காப்பு கலை தானேங்க. அடிக்க வந்தால் என்ன பண்ணணும், மிதிக்க வந்தால் என்ன பண்ணணும், வாயில் ஒரு மிதி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பத்தாதுக்கு பர்ஸில் அப்படியே ஒரு ஹேண்ட்பேக் இருந்துச்சுன்னா மிளகா பொடி தவளை எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி எடுத்து அடிச்சா பின்னாடி இன்னொரு நாளைக்கு வரவே கூடாது. சரி அதை விடுங்க, நம்ம மல்லி சீரியல் போவோம்.
இந்த மாதிரிலாம் ஆக்சல லாக் பண்ணிட்டு ராஜேஸ்வரியோட வில்லன்ஸ் எல்லாரையும் அடிச்சு தோடிச்சுட்டு வக்கீல கூப்பிட்டு ஓடுறாருங்க. ஆனால் அவங்க ஓடுற நேரத்தில் வில்லன்ஸும் துரத்துறாங்க. ஆனால் இவங்க யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பைத்தியக்கார டிரைவர் வண்டி சேவை கார்லேயே விட்டுக்கிறான். ஆமாங்க, அந்த திருட்டு பையன். இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா நேராக போயிட்டு வண்டியை திறந்து உள்ள அவ்வளோ ஏறிக்கிட்டாங்க. அவரு பதட்டத்தில் அப்படின்னு கையெல்லாம் உதறுதுங்க ஆன் பண்ணுறது கூட. அப்புறம் ஆன் பண்ணி ஆக்சிலேட்டரை மிதிக்க தக்காளி சட்டுன்னு கிளம்பிடுறாங்க. இதை ராஜேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணால் அந்த டைம் ஃபோன் எடுக்கலிங்க. நம்ம மல்லியும் இவங்கள வக்கீலும் நேராக கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் ராஜேஸ்வரி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அப்படியே ஷாக்காகி வாழ்ங்கள கழிச்சு பார்க்குறாங்க. இவங்க எப்படா தப்பிச்சாங்க அங்கேருந்து, என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க உடனே கால் பண்ண அவங்க சொல்றாங்க, மேடம் எங்களை அடிச்சு போட்டு தப்பிச்சுட்டாங்க, இதை சொல்ல உங்களுக்கு கால் பண்ணோன்னே நீங்கள் கால் எடுக்கல, நீங்கள் கால் எடுக்காதனால எங்களால் சொல்ல முடியல, எங்களால் சொல்ல முடியாதனால இந்த விஷயம் உங்களுக்கு தெரியல, இப்போ தெரியாதனால நீங்கள் கோவமா இருக்கீங்க, கோவமா இருக்கனால கால் பண்ணுறீங்க, நீங்கள் கால் பண்ணது நாங்கள் என்ன சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு நம்ம வில்லன்ஸ் எல்லாம் சொல்ல, இதை கேட்ட ராஜேஸ்வரி, ஏன்டா அறிவு கட்டவங்களா, அவங்களால நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சா நான் என்ன நினச்சி இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுமா, கட்டு கட்டா காசு வாங்கினீங்களா, நல்லா தின்றீங்களா, வயிற்றுக்கு சோறு தானே திங்கிறீங்க அப்படி இப்படின்னு ராஜேஸ்வரி கேவலமாக கேட்க நம்ம வில்லன்ஸ் பைத்தியக்காரன் முழிக்கிறானுங்க. இவனுக்கு மைண்ட் வாய்ஸ், அந்த புள்ளி கடத்த வந்து பேசாம இவளை கடத்தி போட்டு தள்ளி இருக்கணும் அப்படின்னு மைண்ட் வாய்ஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ண தெரியாம ராஜேஸ்வரி முழிக்கிறா. இன்னொரு பக்கம் நம்ம ஆள் மாசா கிளாஸா போய் நிற்கிறாருங்க. இன்னொரு பக்கம் எதிர்கட்சி வக்கீல் இவங்க பிளான் பண்ண மாதிரி நல்லா பாயிண்ட் எடுத்து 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 பேசுறாருங்க. ஆனால் நம்ம ஆள் பேங்க்ல இந்த அமௌண்ட் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் டீட்டெயிலாக எடுத்துட்டாரு. எப்படி அமௌண்ட் இவர் அக்கௌண்ட்ல வேற அக்கௌண்ட் திருடு போச்சு, அதுக்கப்புறம் இவர் ஏன் நேரத்துக்கு ஒரு சரியான நேரத்தில் பணத்தை கொடுக்க முடியல அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் இவர் எடுத்துட்டாரு நம்ம வக்கீல். அது எல்லாத்தையும் அங்கே சப்மிட் பண்றாரு. பத்தாவதுக்கு நடுவில் நம்ம பெரியம்மா எடுத்த அந்த ஆதாரம் தாங்க மெயின். இதில் பெரியம்மா ஆதாரம் தான் பேசுது. அதுதான் விஜயை வெளியே கூப்பிட்டு வருது. ஓகேங்களா? நம்ம மல்லியோ மல்லியோட வக்கீலெல்லாம் கூப்பிட்டு வரல. பெரியம்மா இந்த சீன்ல யாருன்னா, இப்போ சீன்ல யாரு நம்ம ஹீரோயின்னா பெரியம்மா தாங்க. பெரியம்மா தான் எல்லா பிளானுக்கும் இப்போதைக்கு ஹீரோயின். அவங்களால மட்டும்தான் விஜய் இப்போதைக்கு வெளியே வராரு. இல்லைன்னா விஜய் எல்லாம் வெளியே வர்றதெல்லாம் டாட்டா குடுபாய் தான், வாய்ப்பே இல்லை. ஸோ மல்லி சீரியல் இப்படி தான் போயிட்டு நண்பர்களே. இதுக்கப்புறம் வேற என்ன நடக்க போகுது? ராஜேஸ்வரி உள்ள வச்சு கும்மி அடி அடிப்பாங்களா, இல்லை வெளியே எடுத்து விட்டுருவாங்களா, இல்லை விஜய் மன்னிச்சு விட்டுருவாரா, இல்லை கன்னடாவே ஓடி போயிடுவாங்களா, இல்லை என்னென்ன பண்ண போறாங்கன்னு பார்ப்போம். இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி சொல்றாங்க, அவன் பர்மனெண்ட்டாக 4 வருஷம் இருந்துட்டானா கம்பெனிக்கு சீனியர் ஆத்தரைஸ்டு பர்சன் நானாக தான் இருப்பேன். ஸோ அதனால எனக்கு தான் அந்த ஜாப் கிடைக்கும், அதனால நான் தான் அந்த கம்பெனிக்கு லீடாக இருப்பேன், அதனால கம்பெனி பேருக்கு ஈஸியாக மாறிடும். ஏன்னா இன்னும் கம்பெனியெல்லாம் விஜய் பேர்லேருந்து ராஜேஸ்வரி பேர்லாம் போலங்க, கம்பெனியோட அத்தாரிட்டி மட்டும் தான் அவன் கைக்கு போயிருக்கு, மற்ற ஃபுல்லெல்லாம் போல. ஸோ அதனால விஜய் பர்மனெண்ட்டாக வர முடியலன்ற பட்சத்தில் வேறு ஆளே இல்லைன்ற அந்த ஒரு சூழ்நிலையில் மட்டும்தான் ராஜேஸ்வரி அந்த போர்டு மெம்பர்ஸ் எல்லாம் ஏற்று சைனை போட்டு அவங்க மேலே உட்காரப்பாங்க சீட்டில். மற்றபடியெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. தனியெல்லாம் ராஜேஸ்வரியால் ஒன்றும் மண்ணும் பிடுங்க முடியாது. அது விஜய் வெயிலில் வரக்கூடாது, உள்ளவே இருக்கணும். ஸோ இதுதான் நம்ம ராஜேஸ்வரியோட திட்டம், சதி செயல்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, இந்த முறியடிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம subscribe, like, support, share, comment பண்ணுங்கள். பிடிக்காதவங்க சேம் தான் ஆஸ் யூஷுவல், உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்க. ஸோ நண்பர்களே, இப்போதைக்கு மல்லி சீரியல் இப்படி தான் போயிட்டு இருக்கு. இன்னொரு காலையில் ஒரு சூப்பர் இன்சிடென்ட் நடந்துச்சு, அதை சொல்ல மறந்துட்டேன். மேக்ஸிமம் வீடியோ ஒரு சிலர் தான் லாஸ்ட் வரையும் பார்ப்பீங்க, அவங்களுக்காக இது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சமைக்கும் போது தயவு செஞ்சு இந்த மாதிரி ஃபோனெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? மெயினாக ஆண்களுக்கு சொல்கிறேன், ஆண்கள் ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஏன்னா அடுப்பு மேலே குழம்பு வச்சேங்க, சூடு பண்ணலான்னு சொல்லிட்டு பற்ற வச்சு விட்டு ஃபோனை பார்த்துக்கினே நின்னேன். ஃபஸ்ட்டு மாமன்னன் படம் சீன் வந்துச்சு, அதை பார்த்தேன். அடுத்து வேலைக்காரன் படம், அடுத்து அப்படியே சீனு தள்ளிட்டு போயிட்டே இருந்த பாருங்க, ஏதோ ஒரு கருகுன நாடம் வாடை நாத்தம், திறந்து பார்த்தா குண்டா புஸ்கா குழம்புலாம் போயிடுச்சு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், தப்பை யாரும் பண்ணாதீங்க. ஸோ நண்பர்களே, சமைக்கும் போது கவனக்குறைவோட யாரும் சமைக்காதீங்க. சமைச்சா உங்கள் குழம்பு உங்களுக்கே கேரண்டி இல்லை, ஏன் குழம்பு அப்படி தான் போயிடுச்சு. அதனால தான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.